THAMIZHA THAMIZHA வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் அமரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
காசா கிராண்ட் நிறுவனம் மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம்.
ஆமாம்
பத்திரிகையை புரட்டினால் பக்கம் பக்கமாக ஆங்கில தமிழ் தினசரிகளில் காசா கிராண்ட், எங்கே திரும்பினாலும் காசா கிராண்ட்.
ஆமாம் ஐயா.
சென்னையினுடைய புறநகர ப பகுதி, சென்னையினுடைய இதய பகுதி, எங்கு நோக்கினோம் காசா கிராண்ட் மிக பிரம்மாண்டமாக உயர்ந்து நிற்கிறது.
ஆமாம்
தாழம்பூர் மக்கள் அரசு நிலத்தில், அரசு புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்பு கட்டி எங்களை ஏமாற்றி விட்டார்கள். இந்த புகார் அவங்க.
ஆமாம்
இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டம் மேலக்கோட்டையூர், அங்கே ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு குடியிருப்புகள் கிராம நத்த இடத்துல
ஆமாம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல அரசு ஆவணப்படி இது கிராம நத்த இடம்.
கிராம
இதில் இப்போ இவ்வளோ பெரிய கட்டுமான நிறுவனம் நாற்பத்தி மூணு ஏக்கராவில் ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய கட்டுமான நிறுவனம் எப்படி அரசு புறம்போக்கு நில நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்டு இருக்குன்னா, இதை வாங்குகிற ஒரு ஃப்ளாட்டு ஒரு கோடி ரூபா, ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு ஃப்ளாட்டு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போது இந்த நிலமே அரசுக்கு சொந்தமான நிலம். இதை மிக சாதாரணமாக இந்த இடத்தை ஆக்கிரமித்து கட்டுவது எப்படி சாத்தியம்? இதில் உண்மையான வரலாறு என்ன?
ஐயா. இப்போ என்னங்கன்னா, இந்த காசா கிராண்ட் சன் சிட்டி இப்போ சிம்பு கூட இதுக்கு விளம்பரத்துக்கு வந்துட்டு இருக்காரு.
ஆ ம் ஆ
இவங்க பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு அம்யூனிட்டிஸோட இந்த இடம் வந்து ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு குடியிருப்பு கட்டி கொடுக்குறாங்க.
ம் ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்ப நாற்பத்தி மூணு புள்ளி ஏழு ஆறு ஏக்கரில் வந்து இந்த மொத்த ப்ராப்பர்ட்டியும் வந்து அமையுது.
ம் ம்
இதில் இருபத்தி ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா வண்டலூர் வட்டாட்சியர் கொடுத்த தரவுகளின்படி கிராம நத்த இடம்.
ம் ம்
ஒரு கிராம நத்த இடத்துல இப்போ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி மூணு சென்ட்டுக்கு மேலே ஒருத்தருக்கு வந்து பட்டா தர முடியாது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை.
ஆ ம் ம் ம்
இதே வந்து ஒரு எண்பதுகளில் இல்லை எண்பத்தஞ்சுகளில் பார்த்தீங்கன்னா கூட முப்பத்தி நாலு சென்ட்டுக்கு மேலே வட மாவட்டங்களில் முப்பத்தி நாலு சென்ட்டுக்கு மேலே யாருக்குமே பட்டா தர முடியாது.
ம்
அப்படி ஒரு சட்ட அப்படி சட்டமே வேறு சட்டமே இல்லை இதில்.
ம்
இப்படி இருக்கிற போது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்பிஜி ஆட்டோ கேஸ்ன்ற ஒரு நிறுவனம் வந்து இந்த இந்த இடத்த வந்து மக்கள்கிட்டேருந்து வாங்குறாங்க. எப்படி வாங்குறாங்கன்னா, ஒரு அஞ்சு சென்ட் ஒருத்தன் வச்சுட்டு இருப்பாங்க கிராம இடம், மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சென்ட் இடம் வந்து அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, இல்லை ஒரு முப்பது சென்ட் இடம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ம் ம்
அந்த இடம் சேர்த்து இந்த பட்டா பேஸ் பண்ணி அது கூட சேர்த்து ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கிடுறாங்க. ஸோ இது போல் வந்து மாறி மாறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால ஒரு காலகட்டத்தில் அரசு அலுவலகங்களில் ஏதோ சம்திங் கொடுத்து இது பண்ணி பட்டா மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அந்த இடத்த காசாகிராண்ட் அவங்ககிட்ட இருந்து அப்படியே கை மாற்றி வாங்குறாங்க. வாங்கும் போது இப்போ வந்து அதிகாரிகள்லாம் பார்க்குறாங்க, வருவாய்த்துறை அதிகாரிலாம் பார்க்குறாங்க. அவங்க பார்த்த உடனே என்ன இது கிராம இடத்த இது போல் வந்து மாற்றிருக்காங்களே, என்ன பண்ணலாம்? ஏன்னா அவங்க வாங்கும்போது என்னோட ஏதோ பண்ணி ரெகுலர் பட்டா வாங்கிட்டான். கிராமத்தம் பட்டானே முதல்ல காட்டல, அந்த அதுக்கான ஆதாரங்கள் இப்போ என்கிட்ட இருக்குது, வாங்கிட்டாங்க.
ம் ம்
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதிகாரிகள் பார்த்துட்டு இது ரெகுலர் பட்டால இருக்குது, இது தப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை மாற்றி எழுதி என்ன பண்ணுறாங்கன்னா கிராமத்தண்டத்தை மட்டும் மென்ஷன் பண்ணி அப்போ வாங்கிட்டாங்க. இப்போ யார் இது கலர் போகிறாங்கிறதுக்காக அந்த இருபத்தோரு ஏக்கர் இடத்தையும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதே ஒரே பட்டால நஞ்சையும் அதே பட்டால தான் இருக்குது, கிராமத்தும் அதே பட்டா தான் இருக்குது. சொல்லப்போனால் இது ரெண்டும் தனித்தனி வெவ்வேறு பட்டாக்கள்ல இருக்கணும். ரெண்டுத்தையும் ஒரே பட்டாவாக போட்டு மொத்தத்தில் வந்து ஒரு நாற்பத்தி மூணு ஏக்கருக்கு ஒரு பட்டாவாக வந்து போட்டு இது ஆ ஒரே பட்டா போட்டாங்க ஐயா.
ஒரே பட்டா போட்டாங்க. இவ இந்த இந்த நிலம் நாற்பத்தி மூணு ஏக்கரா ஒரு தொண்ணூற்றி நாலு எத்தனை பேர்ட்ட இருந்திருக்கும்?
ம் தொண்ணூற்றி நாலில் அது வந்து சரியான தரவுகள் இன்னும் வரலைங்க ஐயா. தகவல்
ஒரு குத்து மதிப்பா?
அது ஒரு ஒரு இருபது பேர்கிட்ட தான் இருந்திருக்குங்க. இருபது பேர் முப்பது பேர்கிட்ட தான் இருந்திருக்கு, அதிகமாக இல்லை.
ஆ ம்
பக்கத்துலேயே வந்து நஞ்சு நிலம் வந்ததுனால சேர்த்து விவசாயம் பண்ணியிருக்காங்க.
ம்
நத்தம் அப்படின்றாலே வந்து பார்த்தீங்கன்னா அது மக்கள் வாழ்விடம் அல்லது வசிப்பிடம், குடியிருப்பிடம் தான் சொல்லுவாங்க.
ம்
இதுதான் வந்து கிராமத்தோட வரலாறு, இல்லை கிராமத்துக்கான எக்ஸ்பென்ஷன், அதாவது எப்படி சொல்றதுன்னா அதோட பொருள் இதான்.
ம்
இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் விவசாயம் பண்ணுறதோ இல்லை மற்றபடி கம்பெனி கட்டுறதுக்கோ இதுக்கெல்லாம் எதுக்குமே அனுமதி கிடையாது. இப்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மேலக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு இபி ஆஃபீஸுக்கு வந்து நான் தகவல் அறியும் சட்டத்தில் வந்து தகவல் கேட்குறேன். ஒரு மூன்று கண அந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் எத்தனை பேருக்கு மின் இணைப்பு புதுசாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கினீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து மின் இணைப்பு கொடுத்துருக்கிறதாகவும் அந்த பட்டியல், அதாவது என்னென்னா அவங்க யார் அந்த பயனாளி யாரோ, அந்த கன்சியூமர் யாரோ, கன்சியூமரு அதுக்கான நம்பர், அந்த இணை மின் இணைப்பு எண், முகவரி, அதோட சர்வே நம்பர் இது கொடுத்து அந்த ஒரு பட்டியல் என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அந்த பட்டியல் இப்போ என்கிட்ட இருக்குது. இதில் நான் வந்து எல்லாத்தையும் வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறு மின் இணைப்புகள் வந்து புறம்போக்கு இடத்துல கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போது நியாயப்படி பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தோரு ஏக்கரை வந்து மூணு சென்ட்டாக பிரித்து மக்கள் கொடுத்துருந்தா கூட, கவர்மெண்ட் வந்து மக்களை கொடுத்துருந்தா கூட எழுநூறு பேர் பயனடைஞ்சிருப்பாங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய இடம் தான் காசாகிராண்டு கிடைச்சிருக்கு தான் நான் இப்போ நான் கருதுறேன்.
ஓ, இப்போ இந்த அரசு வீடு இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிலம், கொடுக்கப்பட வேண்டிய நிலம், அப்போ அரசு நேரடியாகவே காசா கிராண்டுக்கு
ஆமாம், கொடுக்கப்பட வேண்டிய நிலம். ஆமாம், இல்லை நேரடியாக கொடுக்கலைங்கய்யா, அதுதான் சொல்கிறேனே.
ஆ
அதாவது என்னென்னா நம்ம இது வந்து தொண்ணூற்றி நாலில் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா S H V L P G India private limited ஒரு கம்பெனி தான் அவங்க வாங்குது, மக்கள்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுது.
ம் ஓ, நாற்பத்தி ரெண்டு ஏக்கரா.
ஆமாம், காசாகிராண்ட் டைரெக்டாக வாங்கி இந்த வேலையை அவங்க பண்ணல, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
இதுக்கு முன்னாடி இருந்த அந்த கம்பெனி, மறுபடியும் சொல்கிறேன், எஸ்ஹெச்வி எல்பிஜி இந்தியா பிரைவேட் லிமிடெட்ன்ற கம்பெனி தான் அவங்க வாங்குறாங்க. அவங்க தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. ரெகுலர் பட்டாவாக மாற்றிருக்காங்க, கிராமத்தம் பட்டாவாக போட வேண்டியதை ரெகுலர் பட்டாவாக மாற்றிருக்காங்க.
இல்லை, கிராமத்தை பட்டா ரெகுலர் பட்டா மாற்ற முடியுமா?
மாற்றக்கூடாதுங்க ஐயா, மாற்றுறது வந்து முறை இல்லை.
ஆ ஆ
சொல்ல போனால் அதாவது என்னென்னா, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் தான் இதுக்கான ஆன்லைனில் ஏற்றுறதுக்கான ஆர்டரே வருது. அது வரைக்கும் ஆன்லைன் கிடையாது, மேனுவல் தான்.
ம்
கிராமத்தை ஏற்றாங்களே மேனுவல், கிராமத்தை கணக்கே இருக்காது.
ஆமாம்.
எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக விஓ ஆஃபீஸ்லேயும் தாலுகா ஆஃபீஸ்லேயும் மட்டும்தான் பார்க்க முடியும்.
ம்
இது அப்பவே வந்து கம்ப்யூட்டர் பட்டாவை வந்து மாற்றிருக்காங்க. அதை நார்மல் லேண்டாக காட்டியிருக்காங்க. அதாவது நஞ்சை நிலமாவோ புஞ்சை நிலமாவோ காட்டி மாற்றிருக்காங்க.
அதாவது இந்த எல் இந்த எல்பிஜி நிறுவனத்துக்கு இல்லை, இந்த நிலம் வந்து காசா கிராண்டுக்கு முன்னாடியே அவங்க வந்து இதை ரெகுலர் பட்டாவை மாற்றிட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம், அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஆ ரெகுலர் பட்டாவை மாற்றிட்டாங்க.
ஓ, இப்போ ரெகுலர் பட்டாவை மாற்றி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இவ்வளோ காலம் அந்த நிலம் இருந்திருக்கு.
ஆமாம், அவங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருந்ததுங்க ஐயா.
அவருடைய அவர்களிடமிருந்து தான் காசா கிராண்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இது வந்து ஒரு மெயின் ரோட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. வண்டலூர் டு கேளம்பாக்கம் போகும்போது மெயின் ரோட்டில் விஐடி காலேஜுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் இருக்குங்க ஐயா.
ம் ம்
அதனால இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கிற பார்க்குறாங்க. அவங்க ஏற்கனவே எங்கே மெயின் ரோட்டில் இருக்குது, இது போல் என்ன பிரச்சனையான இடம் இருந்தால் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குறவங்க தான். இந்த இடம் கிடைச்ச உடனே வாங்கிட்டாங்க ஐயா.
இப்போ காசா கிராண்டு கட்டடம் கட்டி விற்கிறாங்க.
ஆமாங்க ஐயா.
இப்போ இதில் வழக்கு தொடுத்தா வழக்கு தொடுப்பதற்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கா?
ம் அதாவது இன்னைக்கு வட்டாட்சியரோட அலுவலகத்திலேருந்து கிடைச்ச பட்டா தரவுகளின்படி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே கிராம நாத்தடன்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆ ம்
அப்போ கட்டாயம் வழக்கு தொடுக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்குது.
ம் ம் அப்போ கிராம நத்த இடம் தாசில்தார் தவறாக பட்டா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படியா?
ஆமாங்க, கட்டாயங்கய்யா.
ம்
தாழம்பூர்லேயும் இதே பிரச்சனை இருந்திருக்குங்கய்யா. அது அனாதீனம் ப்ராப்பர்ட்டின்றது விஓக்கு தெரியும், தாசில்தாருக்கு தெரியும், ஆர்ஐக்கு தெரியும், டெப்டி தாசில்தாருக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ம் ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அனாதீனம் ப்ராப்பர்ட்டிக்கு பட்டா பேர் மாற்றி கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய சட்டப்பிழைன்னு தெரியும். அது தெரிஞ்சுதான் அதை பண்ணுறாங்க. அதே விதம் தான் வண்டலூர் தாலுகா ஆஃபீஸ்லேயே தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு அந்த ஊரில் தாழம்பூரில் வசிக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வசிக்கிற இடத்துக்கு சிட்டாடங்கள் கேட்குறாரு. நான் ஒரு லோனு, குழு லோன் வாங்க போகிறேன், அதாவது மாட்டு லோன் வாங்க போகிறேன், எனக்கு அதுக்கு அந்த சிட்டாடங்கள் வேணும், தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊர் முழுக்க வந்து அனாதீனம் ப்ராப்பர்ட்டி, நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொன்னவர்.
ம் ம்
ஆனால் இந்த தாழம்பூர் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு பட்டா மாற்றி கொடுத்துருக்காரு. காசாகிராண்டுக்கு மட்டும்
அதாவது மூணு மூணு சென்ட்டுக்கு பட்டா கொடுக்க மறுத்த சிட்டாரங்கள் பத்து பத்து ஒன்று இது கொடுக்க ம மறுத்தவர் இப்போ நாற்பத்தி ரெண்டு ஏக்கராக்கு பட்டா கொடுத்துருக்காங்க.
பட்டா இல்லைங்க, சிட்டாடங்கள் ஏற்கனவே பட்டா இருக்கு, சிட்டாடங்கள் தரணும். ஆமாம் ஆமாம். ஆ இல்லை, தாழம்பூருக்கு சொல்கிறேங்க ஐயா. இது வந்து ஆமாம், தாழம்பூருக்கு அதுக்கு வந்து பட்டா மாற்றி கொடுத்துருக்காங்க.
ஆ பழைய கதை. ஆ
கிட்டத்தட்ட வந்து அது அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து ஏக்கர் சம்மந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டி அது.
காசா கிராண்டு.
ஆமாம், காசாகிராண்ட் இப்போ பிரச்சனையான ஒரு இது இருக்குல்ல, அனாதீன இடத்துல கட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்களா, அந்த இடம் வந்து பண்ணியிருக்காங்க ஐயா.
ம் ம்
ஆனால் அந்த அதுக்கு சிட்டாடங்கள் தரமாட்டோம்னு சொன்னவங்க இது போல் ஆ மூணு சென்ட்டுக்கு என் மேலே இருக்குன்னு பட்டா இருக்குது, அதுக்கு சிட்டாடங்கள் தரத்துக்கு போட்டி போட்டவங்க என்கிட்ட வந்தாங்க.
மூணு மூணு சென்ட்டுக்கு.
ஒரு ஒரு இது போல் கேட்டு வந்தாங்க, தர மாட்டேங்கிறாங்க, நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் தகவல் உரிமை உரிமை சட்டத்தில் போட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன்.
ம்
அப்போ அதுக்கு தரமாட்டேன்னு சொன்னவங்க பத்து ஏக்கருக்கு பட்டாவே மாற்றி கொடுத்துருக்காங்க. இது அவங்களுக்கு தெரியாதா? எந்த ஆவணம் என்ன இருக்குன்னு, இந்த இடம் என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாதா?
அப்போ தாசில்தார் ஆர்டிஓ கையூட்டை வாங்கி கொண்டு செஞ்சிருப்பான்னு இதை எடுத்துக்கலாமா?
ம் கட்டாயம் எடுத்துக்கலாம்.
ஆ பல பல கோடி ரூபாய் லஞ்ச பேரம் நடந்திருக்கும்?
இல்லாமல்
அரசு புறம்போக்கு நிலத்தை நீங்கள் அரசு அதிகாரிகளை காசாகிராண்டு நிறுவனத்திற்கு பல கோடிகளை கையூட்டு வாங்கி கொண்டு அனாதீன நிலத்தை பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இது ரெகுலராக காசாகிராண்டுடைய காசாகிராண்டுடைய கட்டடம் கட்டுகிற நிலம் பூரா இப்படியாக கைப்பற்றப்பட்ட நிலமாக தான் இருக்குன்னு நம்பலாமா?
ஆமாங்கய்யா. இல்லையா, அதாவது இந்த ரெண்டு இடம் மட்டும் இது போல் இருக்குங்கய்யா.
ஆ
மற்றது தெரியல. அது சம்மந்தப்பட்ட தகவல்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாம் ஆர்டிஐ போட்டு மொத்தத்தில் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ம் ம்
நான் இப்போது சமீபத்தில் கூட அதே அந்த தாழம்பூர் பகுதியில் இருக்கிற காசாகிராண்டுக்கு வந்து எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அதாவது என்னென்னா, நீங்கள் ஒரு குடியிருப்பு கட்டுறீங்க, அதில் வந்து ஒரு ஆயிரம் கன்சியூமர், அதாவது ஆயிரம் வீடு வச்சு ஒரு குடியிருப்பு கட்டுறீங்க. ஒரு வீட்டுக்கு அஞ்சு கிலோ வாட்டு, அப்படி வந்து ஒரு ஐயாயிரம் கிலோ வாட் நீங்கள் லோடு கரண்ட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அங்கே துணை மின் நிலையம் அமைப்பதற்கு சர்வீ அதாவது சப்ஸ்டேஷன் சொல்லுவாங்க, எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை அமைக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும்.
ம்
இந்த தாழம்பூர் இடத்துக்கு எஸ்எஸ் கொடுத்ததுக்கான எந்த ஒரு தக தகவலும் இல்லை.
ம்
அது அது சம்மந்தமான ஆர்டிஐ போட்டிருக்கேன், அது வரணும்.
ம்
அப்போ அது போல் இவங்க வந்து அந்த என்னென்ன இது போல் சம்மந்தப்பட்ட இடங்களை வந்து அவங்க எவ்வளோலாம் வந்து ஊழல் பண்ண முடியும் பண்ணிட்டு தான் இருக்காங்க தொடர்ச்சியாக. இந்த ரெண்டு இடம் மட்டும்தான், மற்றபடி வேற இல்லை. நான் தகவல் ஆமாம் ஆ தரவு இல்லைங்கய்யா.
தகவல் த அதாவது தரவு இல்லை, அது என்ன நடந்திருக்குன்னு தெரியல. இது ரெண்டுக்கு நமக்கு முழுமையான தரவு இருக்கு.
ஆ தெரியல. ஆமாங்கய்யா.
ஆ இப்போ இதுல வழக்கு தொடுக்கிறதா இருந்தா காசா கிராண்டு இப்போ மேலக்கோட்டையூர் இல்லையா, மேலக்கோட்டையூர்ல இந்த பட்டா கொடுத்தது சட்டபூர்வமானதா இல்லை சட்டத்துக்கு புறம்பானதான்னு எப்படி நிரூபிக்க முடியும்?
ஆமாம். ம் ம் ஆமாங்கய்யா. ம் ஐயா, இது நம்ம அதாவது என்னென்னா, எல்லா துறைகளும் நம்ம நாடு எப்படி இயங்கிட்டு இருக்குன்னா, சட்டங்கள், விதிகள், அரசாணைகள், சுற்றறிக்கைகள் அல்லது உயர் அதிகாரிகளோட கடிதங்கள், இதன் அடிப்படையில் தான் வந்து எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. எனக்கு இப்போ நான் படித்த வரைக்கும் என்னுடைய சீனியர்கள்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். நான் அதாவது எப்படின்னா, ஒரு சட்ட விழிப்புணர்வு மையம் போல் வச்சு நான் எல்லாருக்கும் விஷயங்களை சட்டங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சட்டம் அறியாமை மிகப்பெரிய குற்றம். அப்படி அந்த ஒரு கொள்கையை வச்சு எல்லாருக்கும் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து சட்டங்கள் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போது அந்த அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா, வருவாய்த்துறையில் இவ்வளோ பெரிய இடத்த, அதாவது இருபத்தோரு ஏக்கர் வந்து ஒரே ஒரு நிறுவனத்துக்கு, அதுவும் கிராமத்து இடத்த, நீங்கள் நஞ்சை புஞ்சை மற்ற விஷயம் மானாவாரி இது அனாதீனம் கூட த த சிறப்பு ஜீவோ வாங்கி நம்ம பண்ணலாம். ஆனால் கிராமத்து இடத்த வந்து ஒரே நிறுவனத்துக்கு இவ்வளோ பெரிய இடத்த இருபத்தோரு ஏக்கரை வந்து எழுதி கொடுத்து எனக்கு தெரிஞ்ச இடத்த சட்டத்தில் இடம் இல்லைங்கய்யா.
அப்ப நீதிமன்றத்துக்கு போனா இந்த பட்டா ரத்தாகுமா?
நாங்களும் கட்டாயம் நீதிமன்றம் போக போகிறோங்கய்யா.
ஆ
இதுக்கான இன்னும் ஒரு சில தகவல்கள் நான் கேட்டுட்ருக்கேன். அதை தராமல் அவங்க இழுக்கடிக்கிறாங்க, ஒரு சீக்கிரம் தர மாட்டேங்கிறாங்க. அவங்க தேவையில்லாத வந்து ஒரு முகாந்திரம் இல்லாத ஒரு பதிலெலாம் கொடுக்குறாங்க. பத்தொம்பதோ ஒரு பதில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த தகவல் வந்த வந்து கிடைக்கிற பட்சத்தில் கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டியும் சரி, ஒரு சில ஆதாரங்கள் இருக்குது. அதை வச்சு நான் க கட்டாயம் நான் நீதிமன்றத்துக்கு போயிட்டு இது இது போல் தவறுகள் இனி வருங்காலத்தில்.
இந்த பட்டா நீங்க இப்போ ரத்து பண்ண வேணா, ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு பேர் பாதிக்கப்பட போகிறாங்க.
ஆமாம், கட்டாயங்கய்யா.
ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை காசா கிராண்டு முதலீ முதலீட்டாளர்ந்து வாங்க போகிறாங்க.
ஆமாம்,
இப்போ அவங்க வாங்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு பணம் இழப்பு தான், தாளம்பூர் கதை தான் வரும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ அப்போது இந்த மேலக்கோட்டையூர் பட்டா ரத்து செய்வதற்கு நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு ஏதாவது திட்டம் வச்சுருக்கீங்களா?
ம் கண்டிப்பாக இருக்குங்க ஐயா. அதான் சொல்கிறேன்னே, இப்போ ஒரு தகவல் ஒன்று எனக்கு வட்டாட்சியர் அலுவலகத்துலேருந்து வர வேண்டியிருக்கு.
ஆ
அதாவது என்னென்னா, இது சம்மந்தப்பட்ட ரிப்போர்ட்ஸ், ஒரு பட்டா ஒன்று புட்டப் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அதிகாரி, வருவாய் V A O, R I, deputy tahsildar, tahsildar, ஆமாம், இவங்க இல்லை இல்லை இது வரைக்கும் போதுங்க ஐயா.
ம் ம் V O V O R I, revenue inspector, deputy tahsildar, tahsildar, R D O.
அதாவது விஏஓ, ஆர்ஐ, ஜோனல் டிடி இவங்களோட ரிப்போர்ட்டு போதும்.
ம் ம்
இந்த ரிப்போர்ட் ஏன்னா ஆல்ரெடி பட்டா தானே அது. இது அடிப்படையில் வந்து வட்டாட்சியர் வந்து பட்டா இஷ்யூ பண்ணுறாரு. அது வரைக்கும் இருந்தாலே போதும். இந்த அறிக்கைகளை கேட்டிருக்கேன், அறிக்கை தர மாட்டேங்கிறாங்க, ரொம்ப நாளாக இழுக்கடிச்சிட்டு இருக்காங்க. அது வந்த பட்சத்தில் நம்ம இப்போ ஆணையத்தில் இருக்குது, இது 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 தொடர்பான வழக்கு வந்து தகவல் ஆணையத்தில் இருக்குது. அந்த தகவல் வந்ததுக்கப்புறம் கட்டாயம் நான் வந்து நீதிமன்றத்தை நாடி இதுக்கான ஒரு ஒரு நீதியை வந்து பெற்று தரணுங்க ஐயா.
ஏன்னா இப்போ ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு முதலீட்டாளர்கள் வீடு வீடு வாங்குறவங்க இப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை அதை முதலீடு பண்ண போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அவர்களுக்கு இந்த இடம் கிராம நத்தமாக இருந்த இடம், எப்போ வேண்டுமானாலும் பட்டா ரத்தாகலாம் அப்படிங்கிறவர் அவங்களுக்கு தெரியாது.
ம் ஆமாம் ஆமாம் தெரியாதுங்க.
ஆமாம், அப்போ தெரிந்தால் அவர்கள் இந்த முதலீட்டை வாங்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
casgrand இவ்வளவு பெரிய நிறுவனம் இப்படி மோசடியான இடத்தை கிராம நத்த இடத்தை பட்டா போட்டு வாங்க வாங்குறதுக்கு முயற்சி பண்ணால் எப்போ வேண்டுமானாலும் பட்டா ரத்தாகும் இல்லையா?
ஆமாம் ஐயா. ஐயா இப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில விஷயங்களில் இப்போது இந்த இது வந்து டவர் அடுக்குமாடி கட்டிடம் கட்டுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனையான இடம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு ஏக்கர் இருக்குது. மீதி இன்னுமே வந்து இருபத்தி ரெண்டு ஏக்கர் அவங்ககிட்ட இருக்குது. நஞ்சை இடம் இருக்குது. அதுக்கு வந்து என்ஓசி வாங்கிருக்காங்க, கலெக்டரேட் என்ஓசி வாங்கி பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த இடத்துல வந்து என்ன பண்ண, அதில் தான் இவங்க டவர் கட்டுறாங்க. அந்த பில்டிங்ஸ் கட்டுறது எல்லாம் இதில் தான். மீதி இருக்கிற இடத்த வந்து அந்த நூற்றி முப்பத்தோரு அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, வசதிகள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை வந்து இந்த இது போல் இடத்துல அவங்க வச்சுறாங்க. நாளைக்கு சப்போஸ் வந்து இது போல் பிரச்சனை வந்தாலும் அந்த பில்டிங் அங்கேயே தான் இருக்கும். என்ன ஒன்று எஃப்எஸ்ஐயில் அடி வாங்குவாங்க.
இப்போ இந்த எஃப்எஸ்ஐ அப்படிங்கிறது என்ன?
ஐயா இப்போ எஃப்எஸ்ஐன்றது என்னென்னா, இப்போ நான் ஒரு ஆயிரம் சதுரடி இடம் வச்சுருக்கேன், நிலம் வச்சுருக்கேன் அப்படின்னா அதில் வந்து எத்தனை மடங்கு நான் கட்ட முடியும்?
ஆ ஆ ஆ ஆ
ஆமாம்.
ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டிக்கலாம்.
ஆ இல்லை, அது வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு எலிஜிபிள் இருக்குது.
ஓ, ஒவ்வொரு ஆ
ரோடை பொறுத்து, இருக்கிற குடியிருப்பு இடத்த பொறுத்து, கிராமமா நகரமா இதை பொறுத்து இருக்குங்க ஐயா.
ம்
இவங்க டூ பாயிண்ட் ஃபைவ் வாங்கியிருக்காங்க. டூ பாயிண்ட் ஃபைவ்ன்றது எலிஜிபிள் இவங்க.
ஆ ம்
ஆனால் இந்த இடம் அடி வாங்குற பட்சத்தில் இந்த இருபத்தோரு ஏக்கர் அடி வாங்கிச்சு அப்படின்னா இது வந்து பாதிப்பு தாங்க போகுது.
போல இருபத்தி ஒரு ஏக்கரா வந்து கிராம நத்தம், இதை வந்து கட்டக்கூடாது.
நம்ம கிராமம் கட்டக்கூடாது.
அது வந்து இப்போ இந்த இடம் எங்கே இருக்குது? கேளம்பாக்கம் வண்டலூர் ஹைவே, வண்டலூர் ஹைவேல இருக்குது, விஐடி காலேஜுக்கு ஆப்போசிட்டு.
ஆ கேளம்பாக்கம் டு வண்டலூர் ஹைவேல விஐடி காலேஜுக்கு ஆப்போசிட். ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த நிலம் வந்து இதில் பாதி நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஒரு ஏக்கரா கிராம நத்தம்.
ஆமாம்
அப்போ இந்த கிராம நத்தத்தில் கட்டடம் கட்டினா எஃப்எஸ்ஐ வந்து அப்ரூவ்டு, ஆனால் நிலம் வந்து கிராம நத்தம், கிராம பட்டா கொடுத்து செல்லாது.
ஆமாம். ஆ, கிராம நத்தம் செல்லாது.
எப்போ வேணாம எப்போ வேண்டுமானாலும் ரத்து பண்ணலாம்.
ஆமாம், ரத்து பண்ணலாம்.
இதுதான் இதுக்கு உண்டான விஷயம். ஆனால் மக்கள் எப்படி ஏமாறுவாங்கன்னா, எஃப்எஸ்ஐ இருக்கு அதனால வாங்கலாம்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் இடம் வந்து கிராம நத்த பட்டாவாக மாறியது.
ஆமாம்
எப்போ வேண்டுமானாலும் பட்டா ரத்து செய்யப்பட்டு கிராம நத்தமாக போகலாம் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ இருபத்தி ஒரு ஏக்கரா, அப்போ இருபத்தி ஒரு ஏக்கர் அப்படி போனால் கட்டடம் இடிக்கப்படும், அப்படித்தானே? ரைட். அப்போ மக்கள் பணம் கொடுத்தவங்களுக்கு இழக்க நேரிடும். இதுதான் உண்மை.
இலக்க நேரிடும் வாய்ப்பு இருக்குது.
ம். அப்போ தாளம்பூரை போல இந்த காசா கிராண்ட் நிறுவனம் இருபத்தி ஒரு ஏக்கரா, நாற்பத்தி ரெண்டுல இருபத்தி ஒரு ஏக்கரா
ஆமாம், கிராம இடம்.
கிராம நத்தமாக இருந்து பட்டா கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்,
எப்பொழுது வேண்டுமானாலும் பட்டா ரத்து செய்யப்பட்டு மீண்டும் கிராம நத்தமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
இதுதான் இப்போ இந்த காசா கிராண்ட் நிறுவனத்தினுடைய நிலை.
நிலை casagrand சன் சிட்டியோட நிலை. அந்த அந்த ப்ராஜெக்டோட Sun City.
Casa Grand Sun City, Kelambakkam to Vandalur சாலை.
ஆமாம் ஐயா. வண்டலூர் சாலையில் விஐடி கல்லூரிக்கு எதிர் எதிரில் இருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டிங்க ஐயா.
ரைட். பல்வேறு தகவலை சமூகம் ஏமாந்து விடக்கூடாது. ஏன்னா நடுத்தர வாசிகள் வீடு கட்டுவது என்பது மிகப்பெரிய கனவு. இந்த கனவை காசா கிராண்டு நீங்கள் மிகப்பெரிய மோசடி நிறுவனமாக அம்பலப்பட்டு நிற்கிறது தாளம்பூர் கட்டத்தில். இப்போ அதே போல் மேல கோட்டையூர் இதுலேயும் இருபத்தி ஒரு ஏக்கர் நிலம் நத்த கிராம நத்தம் கிராம நத்தமாக இருந்து பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம், கிராமத்தை. ஆமாம்
எப்பொழுது வேண்டுமானாலும் பட்டா ரத்து ரத்து செய்யப்பட்டு கிராம நத்தமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்
அதனால் பொதுமக்களே மிக உஷார் நிலையில் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்பதுதான் அவங்களுடைய கோரிக்கை.
ஆமாங்க ஐயா.
ரைட், நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.